ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இப்போ யோகாசனம் அப்படிங்கிறது, யோகம் அப்படின்னா இணைதல். இந்த உடல் மனம் நமக்குள் இருக்கக்கூடிய மெய்ப்பொருளோடு இணைவதற்கு யோகம்னு பெயர். அப்போ யோகம்னா இணைதல், ஆசனம் அப்படின்னா நிலையான இருக்கை. உடலை ஆடாமல் அசையாமல் பல வகைகளில் ஒரு நிலையான இருக்கையில் அமர்ந்து அதன் மூலமாக உடலும் மனமும் மெய்ப்பொருளோடு இணைந்து வாழ்க்கை வளமாகக்கூடிய ஒரு அற்புத கலை தான் யோகாசனம். பல லட்சக்கணக்கான ஆசனங்கள் இருக்கின்றன. நாம் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்? ஒரு ஆசனம், ஒரே ஆசனம் நமது வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைகின்றது. எளிமையான ஆசனம். அந்த ஒரு ஆசனத்தை நீங்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அந்த ஆசனத்தின் மூலமாக நமது உடல் உள்ளுறுப்புகள் அனைத்திற்கும் நல்ல சக்தி கிடைக்கும், நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும், தெளிந்த சிந்தனை கிடைக்கும். வாழ்க்கை வளமாக இருக்கணும்னா பாசிட்டிவ் தாட், நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். இதே இதை நாம் சொல்லிக்கொண்டே இருந்தால் நிச்சயமாக நல்லது தான் நடக்கும். அந்த பாசிட்டிவ் தாட்டை கொடுக்கக்கூடிய பத்மாசனம். இந்த பத்மாசனம் போடுவதற்கு முன்பாக அர்த்த பத்மாசனம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பத்மாசனம் பண்ண போகிறோம். ரொம்ப எளிமையான ஆசனம் தான். பத்மாசனம் போட முடியாதவர்கள் கூட இந்த அர்த்த பத்மாசனத்தை காலை மாற்றி மாற்றி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அபரிதமான நமக்கு ஒரு ஆற்றலும் அற்புதமான சக்தியும் நமக்கு கிடைக்கும். நமக்குள்ளே தான் அந்த சக்தி இருக்குது. அந்த சக்தியை உணரலாம். வலது மூளை, இடது மூளை, லெஃப்ட் பிரெயின், ரைட் பிரெயின், ரெண்டுக்கும் நல்ல அந்த செல்களுக்கு, மூளை செல்களுக்கு பிராண ஆற்றல், இரத்த ஓட்டம் நன்றாக பாயணும். அந்த மூளை செல்கள் நன்றாக இயங்கணும். அந்த மூளை செல்களை நன்றாக இயங்கச் செய்வது தான் இந்த பத்மாசனம், அர்த்த பத்மாசனம். அப்போ மூளை செல்கள் நன்றாக இயங்கும் போது எண்ணம் தெளிவான எண்ணமாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் மனம் கலங்காமல் நிச்சயமாக அடுத்த நொடி எனக்கு வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். இந்த பாசிட்டிவ் தாட் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அது இருந்துருச்சு அப்படின்னா இதயம், நுரையீரல், சிறுகுடல், பெருங்குடல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை, கல்லீரல், மண்ணீரல் அனைத்திற்கும் நல்ல பிராணசக்தி கிடைக்கும்.
அதனுடைய இயக்கம் சீராக இருக்கும். இந்த balanced state of mind and பாடின்னு சொல்கிற மாதிரி அந்த உடலினுடைய இயக்கம், உடல் உள்ளுறுப்புகளுடைய இயக்கம், இரத்த ஓட்டம், மூச்சோட்டம், வெப்ப ஓட்டம் அனைத்துமே நன்றாக இயங்கும். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். இன்றைக்கு நிறைய இடத்துல வருகின்ற வியாதிக்கு, நோய்க்கு காரணம் மனம் சம்பந்தப்பட்டது தான். மனதில் எழுகின்ற எண்ணங்கள், அழுத்தங்கள், அந்த டிப்ரெஷன் இதெல்லாம் நீக்கி வளமாக வாழச் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு எளிமையான ஆசனம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் திருப்புமுனையாக அமைகின்றது. சிலருக்கு கடன் தொல்லை இருக்கலாம், சிலருக்கு வேறு வகையான பிரச்சனைகள் இருக்கலாம். என்ன பிரச்சனை இருந்தாலும் காலை எழுந்தவுடன் பல் விளக்கி காலை கடன்களை முடிச்சுட்டு ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்டுட்டு காலை கிழக்கு முகமாக ஒரு மேட்டு விரித்து ஒரு முடிந்தால் நெய் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. அகலில் நெய் ஏற்றி ஒரு 2 விளக்கு நெய் ஏற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த அர்த்த பத்மாசனத்தில் தியான முத்திரையில் அமர்ந்து கண்களை மூடி 2 நிமிடம் முதல் 5 நிமிடம் இருங்க. ஒரு மண்டலம் 48 நாட்கள் செய்து கொண்டே வாருங்கள். நெகட்டிவ் வேவ்ஸ் எல்லாம் வெளியே வரும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். பிரபஞ்ச சக்தியை உணரலாம், நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை உணரலாம், உள்ளே இருக்கக்கூடிய உத்தமனை கண்டு பேரானந்தம் அடையலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க இருப்பது அர்த்த பத்மாசனம். முதல்ல இந்த மாதிரி நிமிர்ந்து உட்காந்துக்கணும். மூச்சோட்டத்தை சரி செஞ்சுக்கிடணும். இப்போ 2 காலை பொறுமையாக நீட்டுறேன். 2 காலை இந்த மாதிரி நீட்டிக்கிடணும். இப்போ ஒரு காலை மெதுவாக மடித்து இந்த மாதிரி போட்டுக்கணும். அடுத்த கால் இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கணும். இது அர்த்த பத்மாசனம். இடது கை கீழே வலது கை மேலே இந்த 2 பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. இது தியான முத்திரை. கை அப்படி மடியில் வச்சுக்கணும். கண்ணை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே இழுக்கும் பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராண காற்றை சுவாசிக்கின்றேன். அது உடல் உள்ளுறுப்புகளுக்கு நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கின்றது. மூச்சு வெளியே செல்கின்ற பொழுது நமது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ், எதிர்மறை எண்ணங்கள், பய உணர்வு உடலை விட்டு உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். 2 நிமிடம் இதுலேருந்து 5 நிமிடம் இருக்கலாம். முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது ஒரு 30 செகண்ட், அப்புறம் 60 செகண்ட், அப்புறம் 2 மினிட்ஸ். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ காலை மாற்றி பயிற்சி பண்ண போகிறேன்.
நிமிர்ந்து உட்காந்துருக்கேன். இந்த காலம் இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். கை தியான முத்திரை, கை மடியில் வச்சுக்கணும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 முறை. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அப்டாமன் லேசாக உள்ளே போய்க்கிடணும். அது சரியான மூச்சு பயிற்சி. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை அப்படியே அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். எந்த ஒரு சேக்கு இல்லாமல் இருக்க பாருங்கள். 2 நிமிடம் முதல் 5 நிமிடம் இருக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பத்மாசனம் போட போகிறேன். நிமிர்ந்து உட்காந்துக்கிட்டேன். ஒரு கால், அடுத்த கால் இந்த மாதிரி. நீங்கள் பயிற்சி பண்ண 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 இந்த 2 முட்டும் தரைக்கு வந்துடும் கரெக்டாக. இதில் கேப் இருக்காது. தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, 2 பெருவரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கை எப்படி மடியில் வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். ஆழ் மனதில் நான் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்கின்றேன். மன நிறைவோடு திருப்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இயற்கை எனக்கு வேண்டிய அனைத்தையும் அளித்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு நொடியும் எனது ஆரோக்கியம், அமைதி, ஆத்மானந்தம் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. இது அப்படியே ஆழ் மனதில் நினச்சிக்கோங்க. 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். நேயர்களே, இந்த ஒரு ஆசனம் அர்த்த பத்மாசனம் பண்ணோம், பத்மாசனம் பண்ணோம். 10 நிமிடம்தான். காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு மண்டலம் 48 நாட்கள் விடாமல் பயிற்சி பண்ணுங்கள். முடிந்தால் காலை அந்த மாதிரி ஒரு 2 நெய் விளக்கு ஏற்றி வைத்து கிழக்கு முகமாக அமர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலையில் மட்டும். மாலை மேற்கு முகமாக பயிற்சி பண்ணுங்கள். அபரிதமான ஆற்றல் கிடைக்கும். நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் வெளியே போயிடும். பாசிட்டிவ் தாட் நமக்கு கிடைக்கும்.
நாம் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு துயரங்கள் துன்பங்கள் இருந்தாலும் அது நீங்கக்கூடிய நிலை கிடைக்கும். உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆத்ம சக்தி அதனுடைய வெளிப்பாடு மலர்ச்சியாக அற்புதமாக வரும். வலது மூளை இடது மூளை இரண்டிற்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். இதய துடிப்பு சீராக இருக்கும். இரத்த அழுத்தம் சீராக இருக்கும். சுகர் போன்ற பிரச்சனைகள் இருந்தால் எல்லா பகுதிக்கும் நல்ல பிராணசக்தி கிடைக்கும். அஜீரண கோளாறு, மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி நீக்கக்கூடியது. எல்லாவற்றிற்கும் மேலாக உடம்பினை பெற்ற பயன் ஆவதெல்லாம் உடம்பினில் உள்ள உத்தமனை காண். இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த இறைவனோடு இணைந்து சிறப்பாக வளமாக வாழலாம். இந்த ஆசனங்களை, இந்த ஆசன பயிற்சியை மாணவ செல்வங்களுக்கு பயிற்சி கொடுங்கள். காலையில் எழுந்து அவர்களை ஒரு 15 நிமிடம் முன்பாக எழச் செய்து பல்விளக்கி காலை கடன்களை முடிச்சுட்டு இந்த அர்த்த பத்மாசனத்தில் 2 நிமிஷம், பத்மாசனத்தில் ஒரு 5 நிமிஷம் இருந்து தியான முத்திரையில் இருந்துட்டு அவங்கள அதுக்கப்புறம் படிக்க வைங்க. அவர்கள் ஒழுக்கமான மாணவர்களாக, நல்ல அறிவில் மலர்ச்சியுடைய மாணவர்களாக, நல்ல நினைவாற்றல் பொருந்திய மாணவர்களாக, எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் நேர்முகமாக ஒழுக்க கோட்பாட்டோடு வாழக்கூடிய அந்த நிலையை பெறுவார்கள். ஸோ ஒரு ஆசனம் உங்கள் வாழ்க்கையில் அபரிதமான மாற்றத்தை தரக்கூடிய அற்புதமான ஆசனம் பத்மாசனம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது 33 வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400400. Website www.pathanjaliyogam.com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.